ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள் நடக்கும். அது ராகு நல்ல நிலைமையில உட்கார்ந்து அந்த பதினெட்டு ஆண்டுகள் திசை நடந்துச்சுன்னா கீழே இருக்கிறவங்களையும் ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போயிடும். ஒருவேளை அது ஒரு மோசமான திசையாக இருந்துச்சு, மோசமான பொசிஷனில் உட்காந்துருக்காருன்னா மேலே இருக்கவங்களையும் கீழே கொண்டு வந்துடுவார். அதான் உண்மை. லக்கி பாஸ்கரில் ஒரு டயலாக் வரும், எங்கே நிறுத்தணும்னு தெரிஞ்சிருக்கணும். இந்த ராகுக்கு அதான் ரொம்ப முக்கியம். ராகு கொடுக்குறாருன்னா நம்ம எங்கே நிறுத்தணும்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக ராகு கிட்ட நம்ம தப்பிச்சிடலாம். ராகு திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து செவ்வாய் திசையில் யோகமாக வீடு கட்டிட்டு எல்லாம் பண்ணியிருப்பார். ராகு திசை வந்தோடனே என்ன பண்ணுவாருன்னா ஃபர்ஸ்ட் ஈடி அவங்க வீட்டுக்கு தான் வருவாங்க ரைடுக்கு. ராகு கேதுக்கள் நடக்கும்போது ஒரு திருமணம் நடக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு சுபிக்ஷமான வாழ்வையை நோக்கி நகர்றது இல்லைங்கிறதான் உண்மையான விஷயம். நாங்கள் வந்து அனுபவத்தில் அந்த வார்த்தையை நாங்கள் சொல்கிறோம். அப்போ ராகு திசை நடக்கிறவங்க கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டால்,
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட அவினாசிலிருந்து ஜோதிடர் திரு சுரேஷ் பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார். போன பதிவில் இந்த நீச்சபங்க ராஜயோகம் பற்றி பார்த்தோம். ஸோ அதுவும் குரு கிரகத்தோட. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தசாபுத்தி கால்குலேட் பண்ணுறதுல வந்து நவ கிரகங்களில் இந்த ஏழு கிரகங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. பலன் எடுக்கிறதுமே வந்து சுலபமாக பண்ணிடலாம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த ஷேடோ பிளானட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ராகு கேது, இந்த கிரகத்தோட தசாபுத்தி பலன்கள் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்க. ஸோ ராகு தசையில் குறிப்பாக இந்த கோடீஸ்வர யோகம் எல்லாம் இருக்கிறதா வந்து கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ராகு வந்து இருக்கிறதுலையே இந்த ராகு பிளானட் தான் வந்து நல்ல கிரகமாக இருந்தால் கொடுக்கறதும் அதிகமாக கொடுப்பாங்க, இல்லை கெடுபலன் தான் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படியே லோ ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ ராகுங்கிற பிளானட் வந்து தசாபுத்தி நடக்கும் பொழுது கோடீஸ்வர யோகமோ இல்லை மேலேருந்து கீழே போவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நிலைமைக்கு போகிறதுக்கான சான்சஸுமே அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்தா இந்த மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்கும், இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
உலகெங்கும் வாழும் அஸ்ட்ரோ தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். இன்றைக்கி ராகுவை பற்றி நம்ம பேசுகிறோம். இருக்கிறதுலையே கணிக்க மிக கடுமையான ஒரு கிரகம் அப்படின்னா ராகு கேதுக்கள் தான். ஏன், என்ன காரணம்னா, இப்போ நம்ம ஒரு சுக்கிரனை கணிக்கிறோம், ஒரு குருவை கணிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வீடுகள் இருக்குது. அந்த வீடு கொடுத்தவர் என்ன பொசிஷன் இருக்கிறான்னு பார்த்து ஈஸியாக நம்ம கணிச்சிடலாம். ஆனால் ராகு கேதுகள் நீங்கள் சொன்னது மாதிரி ஷேடோ பிளானட். அப்போ இந்த நிழல் கிரகங்களுக்கு வீடு இல்லாதனால அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அந்த வீட்டு அதிபதி மாதிரி அவங்க வந்து செயல்படுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தர் வீடு கட்டியிருக்கிறாரு, ஒரு நல்ல அருமையான பங்களா கட்டியிருக்கிறாரு. ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் வெளிநாடு போயிடுறாருன்னா அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்க தான் அந்த வீட்டோட ஓனர் மாதிரி நடந்துப்பாங்க இல்லைங்களா? இதைத்தான் ராகு பண்ணுவார். ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னா அவரை மீறி எதுவுமே அங்கே செய்ய முடியாதுங்கிறதான் உண்மை. அப்படியாப்பட்ட ராகு ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டாருன்னா உண்மையிலே அதுதான் கோடீஸ்வர ராகு ராகு அதுதான் உண்மை. அப்போ ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள் நடக்கும்.
அது ராகு நல்ல நிலைமையில் உட்கார்ந்து அந்த பதினெட்டு ஆண்டுகள் தசை நடந்துச்சுன்னா கீழே இருக்கிறவங்களையும் ரொம்ப உயரத்துக்கு கொண்டு போயிடும். ஒருவேளை அது ஒரு மோசமான திசையாக இருந்துச்சு, மோசமான பொசிஷனில் உட்காந்துருக்காருன்னா மேலே இருக்கிறவங்களையும் கீழே கொண்டு வந்துடுவார். அதான் உண்மை. அப்போ நம்ம ரெண்டு விஷயத்தையும் பார்ப்போம். ராகு நன்மையாக இருந்தால் என்ன பண்ணுவார், நல்ல நிலைமை இருந்தால் என்ன பண்ணுவார், அல்லது அதுக்கு நேர் எதிராக இருந்தால் என்ன பண்ணுவார்னு பார்ப்போம். ஆல்ரெடி இப்போ நம்ம சொன்னது மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்தவன், ராகுக்கு கால் கொடுத்தவன், இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும் ராகு திசையை பொறுத்தளவுக்கு. அது என்னங்க கால் கொடுத்தவன் அப்படின்னா, ஜோதிடத்தில் கால் கொடுத்தவன் சொல்லக்கூடியது நட்சத்திர சாரம் கொடுத்த கிரகம் எதுங்கிறது தான். அப்போ ராகு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிற ஒருத்தர், அவருக்கு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். சார் எட்டாம் இடம் பாதக சாரமாச்சே, ஆயுளுக்கு ஒப்பான கண்டத்தை கொடுத்துருவாரே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அந்த ராகு ஒருவேளை நல்ல நிலைமையில் இருந்தால் அதுதான் மிகப்பெரிய யோகம். நல்ல நிலைமை என்னங்கிறத சொல்லிட்டு அது எப்படி பலன் கொடுக்கும்னு நான் சொல்கிறேன். இப்போ ரிஷப லக்கணம் எட்டாம் இடத்தில் ராகு, இந்த ராகுவோடைய குரு இருக்கிறார், அல்லது குரு வந்து மீனத்தில் இருக்கிறார், அல்லது குரு வந்து கடகத்தில் இருக்கிறாருன்னா ராகுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சி உச்சமாக இருக்காருன்னு அர்த்தம். இது குரு கூட இருக்கிறத விட கடகத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ராகு குருவுக்கு வந்து அங்கே உச்ச வீடு, அது மிகப்பெரிய பலம். இப்போ ராகுக்கு வீடு கொடுத்த குரு வலுவாயிட்டார். அடுத்து சாரநாதன். இப்போ தனுசு வீட்டில் தான் ராகு இருக்கிறாரு. தனுசு வீட்டில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. மூல நட்சத்திரம் அது கேதுவோடது, பூராட நட்சத்திரம் அது சுக்கிரனோடது, உத்தராட நட்சத்திரமும் இருக்குது. இப்போ நம்ம இந்த எக்ஸாம்பிள் சொல்லக்கூடிய இந்த ஜாதகத்தில் ராகு பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ கால் கொடுத்தவனும் வலிமையாக இருந்தால் நல்லா இருப்பான்னு சொல்லியிருக்கேன். அப்போ சுக்கிரன் எங்கே இருந்தால் வலிமைனா, ஒருவேளை லக்கணத்திலேயோ ரிஷப லக்கணத்திலேயோ சுக்கிரன் இருந்து, அல்லது துலாமில் சுக்கிரன் இருந்து, அல்லது மீனத்தில் சுக்கிரன் இருக்கிறாருன்னா இது மிகப்பெரிய யோகம். அப்புறம் கால் கொடுத்தவனும் வலிமையாக இருக்கிறான், வீடு கொடுத்தவனும் வலிமையாகும் போது இந்த ராகு திசை மிகப்பெரிய வலிமை ஏற்படுத்தும். அந்த ராகு திசையில் வரக்கூடிய சுக்கிரன் புத்தி முப்பத்தி ஆறு மாதங்கள் வருங்க. உண்மையே the golden period of Rahu திசை நம்ம சொல்லியே சொல்லலாம். முப்பத்தாறு மாதங்கள் மிக அருமையாக இருக்கும். சார் எட்டாம் இடம் சம்மந்தப்படுதே, அப்போ எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, எட்டாம் இடம் மறைமுகஸ்தானம். அப்போ ராகுவுடைய காரகம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ராகு தொழிலை செட் பண்ணி கொடுக்குறாருன்னா, குரு மாதிரி நேரடியாக நான் ஒரு நான் ஒரு ஒரு கடை வச்சேங்க, ஒரு பத்து கஸ்டமர் வந்தாங்க, ரெண்டாவது நூறு வந்தாங்க, ரெண்டு பிரான்ச் போனேன் அப்படிலாம் பண்ண மாட்டார். ராகு மறைமுகமாக தான் செய்வார். சொல்லப்போனால் ராகுனால் வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் வெளில சொல்லவே முடியாது. அப்படி தான் ராகு கொடுப்பார். அப்போ ராகு திசை நடக்கும்போது ஒரு அரசியல்வாதிக்கு பினாமியாக வருவாங்க, இவர் பினாமியாக போவார், வருமானம் வரும், வெளில சொல்ல முடியாது. அல்லது ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, கம்மியான விலைக்கு வாங்கி அதிக விலைக்கு விற்பாங்க, அதையும் சொல்ல முடியாது.
ஃபினான்ஸ் பண்ணுறது, ஃபினான்ஸ்னால் நேரடியாக பண்ணாமல் அந்த கந்து வெட்டி அது பண்ணுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க், அதாவது வாசனை வரக்கூடிய திரவியங்கள், கெமிக்கல் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் இந்த ராகுவோட அமைப்பில் வர்றது. அரிசி கடத்துறது, ஆள் கடத்தல், பார் நடத்துறது, உல்லாச விடுதி நடத்துறது, ரிசார்ட் நடத்துறது, இது எல்லாமே ராகுவோட அடி ராகுவுடைய காரகத்துவத்திலாம் வரும். இந்த விஷயத்தில் போனால் நன்மை பண்ணுவார். எட்டாம் இடம் வலுவாக இருக்கிற பட்சத்தில் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ இன்றைக்கி சராசரியாக இந்திய வருமானம் ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அதே அஞ்சு லட்சமாக இருந்தால் வெளிநாட்டில் மிகப்பெரிய யோகம்தான். அப்படி வெளிநாட்டில் போய் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய யோகத்தையும் இந்த ராகு ஏற்படுத்தி கொடுப்பாரு, ராகு நல்ல நிலைமையில் இருந்தால். இப்போ இங்கே அடுத்த கேள்வியும் கேட்டிருந்தீங்க, ஒருவேளை ராகு நல்ல நிலைமை இல்லாமல் இருந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருவேளை இது எல்லாமே இருக்கிற ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு அரசு அதிகாரி லஞ்சம் வாங்குறாங்க. அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து செவ்வாய் திசையில் யோகமாக வீடு கட்டியிருப்பார், எல்லாம் பண்ணியிருப்பார். ராகு திசை வந்தோடனே என்ன பண்ணுவாருன்னா, ஃபஸ்ட்டு ஈடி அவங்க வீட்டுக்கு தான் வருவாங்க ரைடுக்கு, மொத்தமாக அழுட்டு போயிடுவாங்க. அப்போ சம்பாதிச்சதும் போய் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கௌரவமும் சேர்ந்து போய் அவங்க குழந்தைகளே அவரை பார்த்து என்னப்பா அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்குற சூழலையும் இதே ராகு தான் ஏற்படுத்துவார். ராகு கொடுத்தும் கெடுப்பார், கெடுத்தும் கொடுப்பாருங்கிறது தான் உண்மைங்க.
இப்போ வந்து ராகு தசையை பற்றி சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ ராகு தசையில நல்லா இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அதுக்கு அடுத்து வர தசையில வந்து இப்போ குரு தசை வரப்போகுது அப்படின்னா அது வந்து நல்லதாக இருக்குமா இல்லை அதுவுமே கெடுதலாக இருக்குமா? இதை எப்படி கால்குலேட் பண்ணுவீங்க சார்?
இப்போ நான் மேல் சொன்ன அந்த நல்ல ஜாதக அமைப்பு ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ராகு வந்து தனுசில் இருக்கிறாரு. தனுசுக்கு வீடு கொடுத்த, அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த குரு வந்து உச்சமாக இருக்கிறாருன்னா கண்டிப்பாக அந்த குரு திசையும் யோகமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் சில பேரை பார்த்துருப்பீங்க, நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறவங்க பணம் வர்றதுக்காக எல்லா வேலையும் செஞ்சுருப்பாங்க. அது ராகு திசையில். குரு திசை வந்தால் என்ன பண்ணும் தெரியுங்களா, ஒரு பொசிஷனை கொடுக்கும், ஒரு சேர்மன் பதவியை கொடுக்கும், அல்லது அந்த ஊரில் தர்மகர்த்தான்னு ஒரு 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 கோயில் தர்மகர்த்தாவை ஆக்கி விடும். அப்போ சம்பாரிச்சதை போகிறான் எல்லாம் போட்டுட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் மாறி வரவங்களுக்கு வணக்கம் சொல்லி கோயிலில் அவர் இருந்தாலே ஊரே கையெடுத்து கும்பிட்ற மாதிரி நல்ல காரியங்கள் செய்கிறார், நல்ல மனிதராக மாறிடுவார். சில பேர் அது மாறாமல் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா குரு கெட்டது செஞ்சிருவார். ஸோ அந்த மாற்றத்தை நம்ம உணர்ந்துக்கணும். இப்போ எடுத்துக்காட்டு, என்னடா சினிமா பற்றி பேச நினைக்க வேணாம், லக்கி பாஸ்கரில் ஒரு டயலாக் வரும் ஒரு படத்தில், எங்கே நிறுத்தணும்னு தெரிஞ்சிருக்கணும்னு. இந்த ராகுக்கு அதான் ரொம்ப முக்கியம். ராகு கொடுக்குறாருன்னா நம்ம எங்கே நிறுத்துகிறோம் நிறுத்தணும்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக ராகுகிட்ட நம்ம தப்பிச்சிடலாம். நிறையா பேருக்கு எங்கே நிறுத்தணும்னு தெரியாமல் தான் குரு தசையிலையும் சிக்கி தனக்கு கிடைச்ச எல்லாத்தையும் இழந்து மறுபடியும் அவங்க கீழ்நிலைக்கு வர்றதுக்கு காரணமாக இருக்குது.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போது ராகு வந்து ஷேடோ பிளானட்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போது அது என்ன மாதிரியான கிரகங்களோட சேர்ந்தா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் சார். ஏன்னா இப்போ ராகு வந்து நல்லது தான் பண்ணுறாங்க அப்படிங்கும் பொழுது அது கிரக சேர்க்கையுமே வந்து இதுக்கு மெயினாக ஒரு காரணமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க. இப்போ ராகு நல்லது செய்கிறதுல வந்து யாரு கூட இருந்தால் நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுக்கிரனோடு இருக்க ராகு எங்கள் அனுபவத்தில் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொடுக்குறார். பொருளாதாரத்தை மட்டும் இல்லாமல் நேம் ஃபேமையும் கொடுக்குறாரு. இப்போ சினிமா துறையில் ஒருத்தர் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அவங்களுக்கு ராகுவும் சுக்கிரன் நல்லா இருக்கணும். கூட புதனுடைய பார்வையோ அதோடைய சஞ்சாரமோ இல்லை சாரமோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா இந்த புதன் சுக்கிரன் ராகு காம்பினேஷன் சினிமா துறையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குதுங்கள எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சார் எனக்கு சுக்கிரனும் இருக்கார், ராகு இருக்கிறாரு, ஆனால் கூட சனி இருக்கிறாருன்னா பிகைண்ட் the screen போயிடுவாங்க. ஒரு கேமராமேனா, ஒரு எடிட்டரா, ஒரு டைரக்டரா, அவங்களுடைய அவங்க இந்த கேமரா வெளிச்சம் அவங்க மேலே படாது. ஆனால் அவங்களும் சினிமா துறையில் தான் இருப்பாங்க, நிறைய பொருளாதார சந்தி சம் சம்பாதிப்பாங்க. ஸோ புதனும் ராகு மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கல்வியில் மிகப்பெரிய ஆளாக வருவாங்க. ஒரு கல்வி நிறுவனம் வைக்கிறது, அதாவது இந்த புதன் ராகு இருக்கிறவங்க நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, புதன் வலுத்துட்டா அவங்க நிறையா படிச்சிருவாங்க, நிறையா விஷயங்களை செஞ்சிருவாங்க, பிஹெச்டி பண்ணுவாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. புதன் ராகு சேர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கல்வி தந்தையாக இருப்பார். ஆனால் அவர் பள்ளிக்கூடத்தை கூட முடிச்சிருக்க மாட்டார். நிறைய கல்வி நிறுவனம் நடத்துவார். ஒரு பிஹெச்டி பண்ணி ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு நபருக்கு அவர் ச அவர் வந்து சம்பளம் கொடுப்பார். ஆனால் அவரை வந்து எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க. ஆனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பறிவு அவ்வளோ இருக்காது. இதுதான் ராகுவுடைய வலிமை. ராகு கொடுக்கணும்னு நினச்சிட்டா எந்த நிலையில இருந்தாலும் கொடுத்துருவாருங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு.
இப்போ நிறைய டாக்டரேட்ஸ் எல்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா, அதை மாதிரி சொல்ல வரீங்களா?
ஆமாங்க, டாக்டரேட் பண்ணுறவங்க அவங்களுக்குமே வந்து இந்த புதன் ராகு காம்பினேஷன் சிறப்பாக இருந்து கூட குருவும் இருக்கணுங்க. குருவுடைய பார்வை கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொது வெளியில் ரொம்ப மரியாதை மிக்க நபராக அவர் ஆயிடுவாங்க. பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்க சிறு வயதிலே வெளிநாட்டில் போய் அச்சீவ் பண்ணுவாங்க. இப்போ செஸ்ஸில் வந்து நம்ம சாம்பியன் ஆகிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகுவுடைய தொடர்பு கூடவே குருவுடைய பார்வை இருக்கும்போது கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். ரெண்டாவது, இந்த குரு எங்கே இருக்கிறாருங்கிற பொறுத்தும் அது மாறுபடும். பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் கடல் தாண்டி கண்டிப்பாக அவங்க போய் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்துவார். இதில் சனி கொஞ்சம் மோசமான நிலையில் சம்மந்தப்படுறாரு, ராகு சம்மந்தப்படுறாருன்னா சனி ராகு மட்டும் சம்மந்தப்படுறாங்கிற பட்சத்தில் அவங்கள ஒரு வாழ்நாள் முழுவதும் சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையும் ராகு ஏற்படுத்துவார். ராகு தவறான நிலையில் இருந்தால் ராகு ஜெயில் கிரகம்னு ஒரு வார்த்தையும் இருக்குது. அதனால் அதையும் நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறோம்.
இப்போ வந்து மற்ற கிரகங்களோடையும் நீங்கள் சொல்லணும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா வெறும் சுக்கிரனை மட்டும் சொல்கிறோம் அப்படின்னா அதற்குண்டான வியூவர்ஸ் மட்டும்தான் அது புரியும். இப்போது ராகு கூட இன்னொரு கிரகம், வேற ஏதோ ஒரு கிரகம், ஃபார் எக்ஸாம்பிள் சூரியனோ சந்திரனோ அந்த மாதிரி கிரகங்கள் சேர்ந்துருக்கு அப்படிங்கும்பொழுது என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு?
இப்போ நீங்கள் ராகுவுடைய சூரியன் இருக்கும்போது அவங்க ரொம்ப நெருங்கி இருக்கக்கூடாது, கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம அதாவது விஞ்ஞானிகளை தவிர்த்து சாதாரண மனிதர்கள் இந்த கிரகணங்களை கண்கூட பார்க்க முடியும்னா அது வந்து இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் தான். ஏன்னா அந்த ராகு கேதுக்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுவாங்க. அதனால தான் வந்து இந்த சூரியனை ராகு சம்மந்தப்படும் போது, சூரியனை கேது சம்மந்தப்படும் போது இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் ஏற்படுது. அதே ச அதே சூழல் தான் ஜோதிடத்துலையும். இப்போ ராகுவுடைய கேது கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த ராகுவுடைய சூரியன் ரொம்ப நெருங்கி இருக்கிறாருன்னா தகப்பன் உறவை கெடுத்துருவார்.
தகப்பன் காரகத்தை கெடுப்பார். இப்போ சிறு வயதிலே தகப்பனை பிரிஞ்சு வெளில இருக்கிறவங்க, இல்லை தகப்பன் இன்னொரு திருமணம் பண்ணிட்டு போயிட்டாருங்க, அம்மாவோட வளர்கிற குழந்தைங்க, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகு சூரியன் காம்பினேஷன்.
இப்போ வந்து அந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே அது வீக்கராக ஆக்கிருமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதை ஆக்குங்க, கண்டிப்பாக ஆக்கும். அதாவது காரகத்துவத்தை கொடுத்து வாழ்க்கையை ஜெயிக்க வைக்கும். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். லக்னத்தில் ராகு இருந்தாலும் நாங்கள் சொல்லுவோம், கண்டிப்பாக நீங்கள் இருப்பிடத்தில் இருக்காதீங்க, ஊரை தாண்டி போயிருங்கன்னு. நீங்கள் இப்போ லட்சக்கணக்கில் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் லக்னத்தில் ராகு இருந்தால் அவங்க தன் பிறந்த ஊரை விட்டு வெளியில் வந்தால் மட்டும்தான் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி அடையும் அவங்களுக்கு. அதுதான் அதோட சூட்சுமம். ஸோ ராகு இருக்கிற இடத்த வச்சு அவர் எங்கே இருக்கிறாரோ அதை வச்சு அந்த பலன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு வீடியோக்குள்ளே எல்லா விஷயங்களையும் அடக்கிற அளவுக்கு வந்து ராகு சிறிய கிரகம் கிடையாது. ஆனால் ராகு நிற்கிற இடத்த வச்சு அதுக்கு சாரம் கொடுத்த கிரகத்தை வச்சு அவர் கண்டிப்பாக நல்லதோ கெட்டதோ தீர்க்கமாக செய்வாருங்கிறது தான் உண்மையான விஷயம்.
எதனால் இந்த ராகு தசையை வந்து கால்குலேட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க? ஏன்னா ஜோதிடம் க கற்றுக்கிறப்போ வந்து அதுவே ஒரு பெரிய கடல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராகு கேது க பற்றி படிக்கும் போது அதுவே தனியாக ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க இல்லைங்களா? ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது ராகு பற்றி இது பண்ணுறது?
கண்டிப்பாங்க. இந்த கேள்வி நீங்கள் கேட்கும்போது என்னோட குருநாதர் தான் ஞாபகத்துக்கு வராரு. அவர் வந்து தன்னுடைய எண்பத்தைந்து வயது தள்ளாடுற வயதில் கூட வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் அவர் சொன்னார். அதாவது அவருக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகள் அனுபவம் இருக்குது ஜோதிடத்தில். அவருடைய கடைசி காலத்தில் எங்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நானே ராகுவை வந்து பத்து சதவீதம் தான் புரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இன்றைக்கி அவர் இல்லை, எங்கள் கூடயே தான் இருக்கிறார் அவர். அப்படியாப்பட்ட ராகு கேதுக்களை பற்றி நம்ம பேசும்போது இந்த ராகு கேதுக்களை சரியாக நம்ம பிடித்துட்டோம்னா அவங்க தான் சிறந்த ஜோதிடருங்கிறது எங்களை போன்ற ஜோதிடர் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் அது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லைங்கிறதான் உண்மையும் கூட. ஒரு பத்து சதவீதம் தெரிந்து கொண்டாலே மிகப்பெரிய விஷயத்தை சொல்லிடலாங்கிறதான் உண்மை. ஸோ ராகு கேதுக்களை கணிக்கிறது மற்ற ஏழு கிரகங்களை கணிக்கிறதை விட பல மடங்கு அதிகமான செலவுகளை செய்யணுங்கிறதான் உண்மை. ஏன்னா இருக்கிறலே மிகப்பெரிய கிரகம் கேது, அதுக்கு அடுத்த கிரகம் ராகுன்னு ஜோதிட நூல் சொல்லுது. கண்ணுக்கு தெரியாத கிரகத்தை நீங்கள் பெருசுன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத நிகழ்வு தான் வந்து சூரியனே மறைக்குது. இப்போ சூரிய குடும்பத்தை பற்றி விஞ்ஞானபூர்வமாக பார்த்தோம்னா சூரியன் எவ்வளோ பெருசுன்னு தெரியும். அப்படியேப்பட்ட சூரியனே மறைக்கிற அளவுக்கு ஒரு தகுதி இருக்குதுன்னா அது எவ்வளோ பெரு பெருசாக இருக்கணுங்கிறது தான் அது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு கடுகளவு பூமி அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு பப்பாளி பழ அளவுக்கு பெருசானதாக தான் இந்த ராகு கேதுக்கள் இருப்பாங்கிறது எங்களை போல ஜோதிடர்களுக்கு செவி வழியாக வைத்த செய்தின்னு நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ ராகு தசை நடக்குது அப்படிங்கும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த ராகு தசால பண்ணலாம் சார்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு திருமணமே பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ராகு கேது தசையில வந்து பண்ணலாமா?
கண்டிப்பாக பண்ணலாங்க. இப்போ ஒரு ஆணுக்கு ராகு திசை நடக்குது அப்படின்னு சொன்னால் பெண்ணுக்கு கேது திசை நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ராகு கேதுக்கள் நடக்கும்போது ஒரு திருமணம் நடக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு சுபிக்ஷமான வாழ்வையை நோக்கி நகர்றது இல்லைங்கிறதான் உண்மையான விஷயம். நாங்கள் வந்து அனுபவத்தில் அந்த வார்த்தையை நாங்கள் சொல்கிறோம். அப்போ ராகு திசை நடக்கிறவங்க கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டால் கேது திசை நடக்காத ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்புங்கிறதான் அந்த இடத்துல நாங்கள் சொல்லி ஆகணும். சார் ராகு எனக்கு யோகமாக இருக்குது சார், அப்போ கேது திசை இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா? அப்பையும் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறதான் உண்மை. ஏன்னா ராகு கேதுக்கள் நடக்கும்போது அடுத்து நடக்கக்கூடிய திசைகள் நல்லா இருக்கும். அதுல இருந்து ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ராகுக்கு அடுத்து இங்கே குரு வந்துடுவார், அங்கே கேதுக்கு அடுத்து சுக்கிரன் வந்துடுவார். ஆனால் ராகு திசையும் கேது திசையும் தாண்டக்கூடிய சூழலுங்க ரொம்ப கடுமையானது. ஒரு முடிவை நோக்கி இருக்கிறாங்க. இப்போ கேது திசைங்கிறது கம்மியான நாட்கள் தானே இல்லைங்களா? ஒரு ஒரு வருஷம் இருக்குதுங்கிற பட்சத்தில் தாராளமாக திருமணம் செய்து கொள்ளலாம், அது ஒன்றும் பெரிய தவறு கிடையாது. ஆனால் திருமணம் அப்படிங்கிறதே வந்து இந்த அடிப்படையான பத்து பொருத்தங்களை பார்க்காம நீண்ட நெடிய காலமாக பார்த்துக்கக்கூடிய ஜாதக அமைப்பு பிரகாரம் பார்க்கறது ரொம்ப சிறப்புங்கிறதான் என்னுடைய கருத்துங்க.
இப்போ கடைசியாக ஒரு கேள்வி. ஏன்னா இந்த கேள்வியோட ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம இந்த ராகுவோட அமைப்பு வந்து எப்படி, ஐ மீன் தசா நடந்துச்சுன்னா கோடீஸ்வர யோகம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இதற்குண்டான ஜாதக அமைப்புன்னு ஏதாவது இருக்கா சார்? இந்த அமைப்பு இருந்தால் தான் ராகு தசையில் கோடீஸ்வரன் ஆவாங்க அப்படின்னு சொல்லி ஜாதக கட்டத்தில் கிரகங்களோட அமைப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
அதாவதுங்க, ராகு எந்த லக்கணத்துக்கு நன்மை செய்வார், எந்த லக்கணத்துக்கு நன்மை செய்ய மாட்டான்னு கேட்குறீங்க. ஆல்ரெடி சொன்னது மாதிரி கடந்த வீடியோக்களில் ஜோதிடம்ங்கிறதே விதிவிலக்குகள் உட்பட்டது தான். அப்போ அந்த விதிவிலக்குகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ராகு நன்மை செய்யாத லக்கணங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேச விருச்சிக லக்கணம், அதே மாதிரி தனுசு மீன லக்கணம், இந்த கடக சிம்ம லக்கணம், இந்த லக்கணங்களுக்கு வந்து ராகு நன்மை செய்யறதில்லை. ஆனால் இந்த லக்கணங்களுக்கு கூட பதினொன்றாம் இடத்துல ராகு இருந்தார் அப்படின்னா மிகப்பெரிய நன்மையை செய்கிறார். ஏன்னா பதினொன்றாம் இடத்துல எந்த ஒரு கிரகமும் கெட்டு போவதில்லைங்கிற அடிப்படையில் இவர் நல்லது செய்வார். உடனே ஜோதிடம் தெரிஞ்சவங்களை கமெண்ட் பண்ணுவீங்க, சார் சிற லக்கணங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் பாதகம் இல்லைங்களா, அவர் அப்போ கெட்டது செய்வாரான்னு சொல்லிட்டு பதினொன்றாம் இடத்த அதிபதி தான் கெட்டது செய்வாரே தவிர பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் கெட்டது செய்யாதுங்கிறது தான் அவருடைய விதி விதி விலக்குகள். அப்போ இந்த ராகு நன்மை செய்யணும், ஒரு மினிமமாக நல்லது செய்யணும் சார் ராகு எனக்கு பதினெட்டு ஆண்டுகளுங்கிற என்னோட வாழ்வியலில் பகுதி எடுத்துக்கிறாரு இல்லையா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று இதில் ராகு இருக்கிறாரு உங்கள் லக்கணத்துக்கு. நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்களுக்கு மினிமமாக நல்லது செய்வார். பதினொன்றாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனால் ராகு நேரடியாக நன்மை செய்ய மாட்டார், மறைமுகமாக தான் செய்வார். அது என்ன சார் மறைமுகமாக அப்படின்னா, இப்போ ராகுல நீங்கள் சம்பாதிக்கிறத நீங்கள் யார்ட்டையுமே சொல்ல முடியாது. நேரடியாக போய் இந்த பணம் எனக்கு வந்துச்சு இங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு கடை நடத்துகிறாரு, அவருக்கு ஆண்டு வருமானம் ஒன்று இருக்கும், பேலன்ஸ் ஷீட்னு ஒன்று இருக்கும், பிஎன்எல்னு வச்சுருப்பார். ஈஸியாக சப்மிட் பண்ணி லாபத்தை சொல்லலாம். ஆனால் ஒரு கந்து வெட்டிக்கு விடுறவர் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ரேஷன் கடை அரிசியை வந்து வாங்கி பிளாக்கில் விற்கிறவர் இதெல்லாம் பண்ணுறாங்களான்னா கண்டிப்பாக பண்ணுறாங்க, அதுக்கு மறுக்கிறதுக்கு இல்லை. ராகு அவங்களுக்கு பணத்தை கொடுக்கணும்னு தான் முடிவு பண்ணுவாரே தவிர எந்த வழியிலும் அவருக்கு தேவையே இல்லை. எந்த வழியில் வேணால் பணத்தை கொடுப்பாரு. பதினொன்றாம் இடங்கிற லாபஸ்தானத்தில் உட்கார்றாரு ராகு. பதினெட்டு வருஷம் உங்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னா நீங்கள் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைவீங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை.
ஸோ இது வந்து மறைமுகமாக கொடுப்பாங்க அப்படிங்கும் பொழுது அதுக்கு அடுத்த தசை வரும்பொழுது அது வந்து பறிக்கப்படுமா? இது
கண்டிப்பாக. அதாவது வர்றது போது நம்ம வாங்கிக்கிறோம். அடுத்து குருதசை வரும்போது அதில் கொஞ்சமாவது எடுத்து இல்லாதவங்களுக்கு பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் நல்ல முறையாக நடந்துகிட்ருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ப்ரைவேட்டாக ஒரு ஆம்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சேரும். ஒரு கம்பெனிக்காரர் வாங்கி கொடுப்பார், இந்த ஆம்புலன்ஸ் வச்சுக்கோங்க, ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி மருத்துவத்துக்கு உதவுறது அல்லது ஒரு ஆர்கனைஸ் ஆரம்பிக்கிறது. இன்றைக்கி எல்லா நிறுவனங்களும் ட்ரஸ்ட்டு ஒன்று வச்சு ஆரம்பிக்கிறாங்க. அந்த ட்ரஸ்ட்டில் வந்து ஃப்ரீயாக மருத்துவம் கொடுக்குறாங்க, கோயில் கட்டுறாங்க. இதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா they know where to stop அப்படிங்கிறது தான் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ அவங்க கரெக்டாக ஸ்டாப் பண்ணி அதுக்கான நல்ல விஷயத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் அதோட பாதிப்புலேருந்து அவங்க வெளில வந்துடுறாங்கிறது தான் உண்மை.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக ராகு தசையில் நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே வந்து பேசியிருக்கோம். ஏன்னா வந்து ராகு தசையை பற்றி இன்னும் முழுமையாக பேசணும் அப்படின்னா இந்த ஒரு காணொளி வந்து பத்தாது, ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி தான். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டாக அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம் சார்.
கண்டிப்பாங்கம்மா. நீ வர பதிவுகளில் ராகு லக்கண வயசாக என்னென்ன பண்ணுவார், ஒரு லக்கணத்துக்கு என்ன மாதிரி பாதிப்பை ஏற்படுத்துவார், ராகு நின்ன இடத்த வச்சு நம்ம டீட்டெயிலாக பேசலாம். நன்றி.
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சியமாக உங்களை சந்திச்சதில். வாழ்க வளமுடன்.